கஷ்டப்பட்டு உழைச்சி எந்த மதிப்புமே இல்லை, ரொம்ப லாக் ஆகிட்டேன், எனக்கு ஒரு அங்கீகாரமே கிடைக்கலங்கிற சூழ்நிலையை மாற்றி உங்களுடைய புத்தி கூர்மையை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் என்ன தான் என்ன சொல்கிறோன்னா உருண்டு உருண்டு பார்த்தாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுமாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு தான் உண்மையாக உழைச்சாலும் அந்த இடத்துல உங்களுக்கு அங்கீகாரம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. அப்போ அந்த அங்கீகாரம் என்பது எதனால் கான்செப்டில் போயிருக்கோம் அப்படின்னா, மேக்ஸிமம் நீங்கள் சேர்த்து விட்டீங்க பார்த்தீங்களா உங்கள் கம்பெனியில், அவங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களை லாக் பண்ணும். இது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்தளவு நம்முடைய மிதுனராசி அன்பர்கள் புதியதாக ஒருத்தவங்களை ரெக்கமெண்டேஷன் பண்ணி வேலையை சேர்த்து விட்றாங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக பார்க்கணும். உங்களுடைய ராசி அதிபதிக்குரிய செயல்பாடுகள், உங்களுடைய லக்னாதிபதிக்குரிய செயல்பாடுகளில் அவங்களுடைய ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ சிறப்பாக இல்லைன்னா முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா உதவி செய்கிறது நல்லது.